வணக்கம் அனைவருக்கும் காலை வணக்கம். நம் புரிதலில் தான் உள்ளது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஹெட்டிங் எல்லாமே பார்த்துருப்பீங்க தலைப்பை. இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதுக்கு இரண்டு விதமான புரிதல் இருக்கும். நாம் அதை நல்ல விதமாக புரிஞ்சுக்கிறோமா இல்லை தவறான முறையில் புரிஞ்சுக்கிறோமா அப்படிங்கிறத வச்சு தான் வந்து பிரச்சனைகள் வந்து தவிர்க்கப்படுதா இல்லை பிரச்சனைகள் உருவாக்கப்படுதா அப்படிங்கிறத நாம் வந்து சொல்ல முடியும். ஒரு வார்த்தைக்கு இரண்டு விதமான பொருள், அதாவது நல்ல விதமாகவும் சரி தவறான முறையாகவும் சரி கண்டிப்பாக பொருள் வந்து வேறுபடும். அதை நாம் எப்படி எடுத்துக்கிறோம், சொன்னவங்க வந்து கண்டிப்பாக அதை நல்ல முறையாகவும் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. நம்ம ஏன் அதை நல்ல விதமாக எடுத்துக்கக்கூடாது? அப்படி எடுத்துட்டோன்னா எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமே நாம் எடுத்துக்கிற எப்படி எடுத்துக்கிறோம் அதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ அதை வச்சு நான் ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. ஹாய் தீபா விஜயகுமார் வந்திருக்கீங்க, ஹாய்ங்க. இன்னைக்கான தலைப்பை பார்த்தீங்களா? நம் புரிதலில் தான் அனைத்தும் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம் புரிதலில் தான் நாம் ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறோம், எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. எஸ் சொல்லியிருக்காங்க, லைக் போட்டிருக்காங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ இந்த புரிதல் வந்து எப்படி சில இடங்களில் வந்து தவறாகவும் சில இடங்களில் வந்து நல்ல ஒரு நல்ல விஷயத்துக்கு ஏற்றுக்கிற மாதிரியும் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு சிம்பிளான கதை. இது ஒரு வீட்டில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு அம்மா பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கிட்ட இரண்டு பழங்கள் இருக்குது. அந்த இரண்டு பழங்களில் வந்து அம்மா என்ன சொல்கிறாங்க, எனக்கு ஒன்று குடு குடு உன்கிட்ட இரண்டு பழங்கள் இருக்குது இல்லையா, எனக்கு ஒன்று குடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண் என்ன பண்ணுறா, கையில் ரெண்டு கையிலையும் ஒரு ஒரு பழத்தை வச்சுட்ருக்கா. முதல்ல வர பழத்தை ஃபஸ்ட்டு கடித்து சாப்பிட்றா. சரி, அந்த பழத்தை அவள் கடித்து சாப்பிட்டாலே அடுத்த பழமாவது நமக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் அவள் இரண்டாவதாக வச்சிருக்க பழத்தையும் கடிக்கிறா. இதை பார்த்ததும் அவங்க அம்மா முகத்தில் ஒரு மாற்றம், ஒரு கஷ்டம் இருக்குது. என்ன இது, நம்ம பொண்ணு இப்படி செய்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது எதுக்காக அவள் அப்படி செஞ்சா அப்படின்னா, ரெண்டு பழத்தையும் சாப்பிட்டுட்டு எந்த பழம் அதில் வந்து அதிகமான இனிப்பையோடு இருக்கோ அந்த இனிப்பான பழத்தை அவங்க அம்மா கையில் கொடுத்து, இந்த பழத்தை எடுத்து சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அதை பார்த்ததும் அவங்க அம்மாவுக்கு அப்போ தான் முகம் வந்து மலர்ச்சி அடைஞ்சுது. ஏன்னா நாம் வந்து தவறாக நினச்சிட்டோம், நமக்கு கொடுக்காம ரெண்டும் சாப்பிட்றா, இப்படியா நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னு அவங்க வளர்ப்பு மேலேயே அவங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வந்துருச்சு. ஆனால் கடைசியில் வந்து அவள் செஞ்ச காரியத்தை பார்த்து நிஜமாக அவங்க ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டாங்க. இது எதனால் அப்படிங்கிறதுனா, நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்கள் அனுபவம் எவ்வளவாகவும் இருக்கலாம், அறிவு விஸ்தீரணமாகவும் இருக்கலாம். ஆனால் ஒருவரை பற்றி கணிப்பதை சற்று தள்ளி போட்டு கணிக்கவும். ஒருத்தரை பற்றி நம்ம கணிக்கிறோம் அப்படின்னா உடனே ஒருத்தரை பார்த்ததுமே ஃபஸ்ட்டு இதுவே இவங்க இப்படி இப்படிப்பட்டவங்க, அவங்க அப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வந்துடவே கூடாது. சில விஷயங்களில் வந்து நிறைய வாட்டி நம்ம அவசரப்பட்டு முடிவு எடுத்திருப்போம். அந்த சூழ்நிலையை பொறுத்து அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். அதை வச்சு ஒரே பார்வையில் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு கண்டிப்பாக நம்மளால் வந்து கணிக்கவே முடியாது. இப்போ ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஒருத்தரை புதுசாக மீட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வாட்டி நம்மக்கிட்ட இன்ட்ரடியூஸ் ஆகும்போது எல்லாமே தன்னை பற்றி ரொம்ப நல்லவங்களாகவும் ரொம்ப அவங்கள பற்றி பெருமையாகவும் நம்மளை இவங்க நல்லவங்களா நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் உண்மையை எல்லாமே வந்து நிறைய மறைச்சிட்டு அவங்களுடைய பொய்யான விஷயங்களை வந்து வெளியே சொல்லுவாங்க. நாமளும் அதை முதல் பார்வையிலேயே முதல் முறையிலேயே வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கவே கூடாது, நம்பவும் கூடாது. அமைதியாக இருக்கணும். அவங்கக்கிட்ட பழக பழக தான் சில உண்மை குணங்கள் வரும். இப்போ நம்ம கூட நம்ம வாழ்க்கை பயணத்தில் நம்ம கூடவே தொடர்ந்து வர நிறைய பேருடைய சில குணங்கள் வந்து ரொம்ப பல வருஷத்துக்கு அப்புறமா அவங்க குணங்கள்லாம் தெரியக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்ததுமே, ஓ இவங்களா இப்படி, நம்ம இவங்களை இவ்வளோ இதுவாக நினச்சிருந்தோமே, இவங்க இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விதமாக பழகி கொண்டு இருந்தவங்களுடைய அடுத்த பக்கமும் நமக்கு நிறைய விஷயங்கள்ல தெரிஞ்சிருக்கும். அதே சமயம் வந்து ரொம்ப கெட்டவங்களாவே நம்ம பார்க்க பார்த்துட்ருக்கோம் ஒருத்தவங்களன்னா, அவங்கக்கிட்ட இருக்க சில நல்ல குணங்களும் வெளிப்படும். அதையும் நாம் வந்து பார்த்துருக்கோம். அதனால் வந்து ஒரே முறையில் ஒரே தடவை நம்ம பார்க்கும்போதே வந்து இவங்க வந்து இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து கணிக்கவே கூடாது. அது மிகவும் தவறான விஷயம். இப்போ அதே போல் இன்னொரு ஒரு ஸ்டோரி சொல்கிறோம் பாருங்க. ஒரு சிறுவன் வந்து தன்னுடைய தாய் பட்டம் செய்து கொடுக்குறாங்க. அந்த பட்டத்தை வச்சு அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா விளையாடிட்டு இருக்கான். சில நிமிடங்கள் அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் பட்டம் எடுத்தோடனே மேலே பறக்காது இல்லைங்களா? நம்ம பட்டத்தை விட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு காற்றுக்காக கொஞ்சமாக பறக்கும், கீழே விழும். ஸ்டார்டிங்கில் வந்து எவ்வளோ கற்றுக்க முடியாது, கொஞ்சம் நிறைய வாட்டி வந்து அது கீழே விழுந்து தான் போகும். அதுக்கப்புறமா வந்து அந்த பட்டம் வந்து உயர கொஞ்சம் கொஞ்சமாக உயர பறக்கும். உயர பறக்கும்போது இப்போது நல்லா பட்டம் பறக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்ல ஒரு உயரத்தில் இவங்கக்கிட்ட எவ்வளவு கயிறு கையில் இருக்கோ அந்த நூலை வரைக்கும் அந்த பட்டம் பறந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கும் மேலே பறக்கணுன்னாலும் இவங்க கையில் அந்த நூலு தான் வந்து அந்த பட்டத்தை வச்சு இவங்க பார்த்துட்டு இருக்கிறது. அப்போ ப மகன் என்ன பண்ணுறான்னா அவங்க தாய்கிட்ட கேட்குறான், இந்த கயிற்றினால தான் பட்டம் உயரமாக பறக்க முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதாவது இந்த பட்டம் வந்து இன்னமும் உயரமாக பறக்கும், இந்த கயிறை நாம் கையில் பிடிச்சு வச்சுட்டு இருக்கிறதுனால தான் அந்த பட்டம் வந்து ரொம்ப உயரமாக பறக்காமல் நம்ம தடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். கேட்டுட்டு அந்த பையன் என்ன பண்ணுறான்னா அந்த பட்டத்தை வந்து அந்த நூலை அறுத்து விட்டுடுறான். அந்த பட்டத்தின் நூலை அறுத்த உடனே சில நொடியில் என்ன ஆகுதுன்னா பட்டம் வந்து மேலும் சற்று உயரத்தில் பறந்தது. கொஞ்ச நேரத்தில் அந்த அவன் கையில் வச்சுட்டு இருந்த பட்டம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக உயர பறந்தது. கொஞ்ச நேரம் தான், சில நொடிக்கு பிறகு உடனே அது என்ன ஆச்சுன்னா கீழே விழுந்துடுச்சு. அந்த பட்டம் வந்து மேலே வந்து போகாமல் கீழே விழுந்துடுச்சு அந்த பட்டம். அதை பார்த்ததும் சிறுவன் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கானா அவன் வந்து மனவேதனையுடன் வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்குறான், அம்மா இதுக்கு முன்னாடி அந்த பட்டம் நல்லா தான் பறந்துட்டு இருந்தது, நம்ம கையில தான் அந்த நூலை பிடிச்சிட்டு இருந்தோம், அதுதான் தடுக்குதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அந்த நூலை கட் பண்ணிட்டா இன்னும் உயர பறக்கும் நான் எதிர்பார்த்த நேரத்தில் கொஞ்ச நேரத்திலேயே அந்த பட்டம் வந்து அறுந்து கீழே விழுந்துடுச்சு இல்லையா, எதனால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்குறான். அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, வாழ்க்கையில் ஒரு நிலைக்கு வந்த பிறகு, ஒரு நிலைக்கு நம்ம வந்துட்ட பிறகு வீடு, குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் கலாச்சாரம் போன்ற காரணங்களால் இன்னும் உயரமான நிலைக்கு செல்ல முடியவில்லையே என்று நினைக்கிறோம். நாம் வந்து ஒரு கட்டத்துக்கு வந்த பிறகு நம்ம இன்னும் கொஞ்சம் மேலே போனோம்னா இந்த தடைகளாக நினைக்கிறோம். எதெல்லாம் நம்ம தடையாக நினைக்கிறோம்னா நம்ம குடும்பத்தினர், நண்பர்கள், நம்மளுடைய கலாச்சாரம் இதெல்லாம் நம்மளை தடுக்குதோ, இது இல்லைன்னா நாம் இன்னும் கொஞ்சம் உயரமாக போவோம், இதெல்லாம் இல்லாதனால தான் நம்ம வந்து உயர போக முடியாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல நேரங்களில் நாம் வந்து நினைக்கிறோம். இந்த சில பிரச்சனைகள் தான் நம்மை உயர்ந்த நிலைக்கு செல்வதிலிருந்து தடுத்து நிற்கின்றது என்று எண்ணுகின்றோம். இதெல்லாம் தான் வந்து நம்மளை பறக்க விடாமல், மேலும் உயர போக விடாமல், மேலுக்கு மேல் நோக்கி போக விடாமல் நம்மளை தடுக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நம் வீடு, குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் கலாச்சாரம் மட்டுமே நம்மை உறுதியான நிலையில் வைத்துக்கொள்ள உதவுகின்றன. இது மட்டும்தான் வந்து இப்போ எப்படி இந்த பட்டம் வந்து நம்ம கையில் ஒரு கைப்பிடியாக அந்த நூல் இருக்கிற வரைக்கும் பட்டம் பறந்துட்டு இருந்ததோ, அதே போல் அந்த பட்டம் வந்து அந்த நூல் இல்லாத போது அறுந்து விழுந்துருச்சு. அந்த நூல் மாதிரி தான் நம்ம குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் கலாச்சாரம் எல்லாமே நம்ம வந்து உறுதியான நிலையில் வந்து கீழே விழ விடாமையும் நம்மளை பாதுகாக்குது. ஆனால் நம்ம கீழே விட விழறது இல்லாமல் மேலே உயர போக முடியலன்னு நினைக்கிறோம். ஆனால் கீழே விழ விடாமல் பாதுகாக்குது அப்படிங்கிறத நம்ம மறந்துடுறோம். நாம் இவற்றிலிருந்து விடுபட நினைத்தால் நம் நிலைமை பட்டம் போல் இருக்கும். இதிலிருந்து இதெல்லாம் வேணாம்னு நினைச்சா இந்த பட்டம் எப்படி விழுந்ததோ அந்த மாதிரி தான் நம்ம நிலைமை ஆகிடும். விரைவில் விழுந்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதாவது கீழே விழுந்துருவோம். அதனால் கண்டிப்பாக நம்ம வந்து புரிதலில் தான் இருக்குது. எதையும் வந்து தவறான திசையில் நாம் புரிஞ்சிக்க கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஸ்டோரிஸ் வந்து. புரிதல்லே நான் சொன்னேன் இல்லைங்களா, நாம் எப்படி யார்கிட்ட பழகுறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. இந்த காலத்தில் வந்து ஒருத்தர் நம்மக்கிட்ட நம்ம ஒரு உதவி கேட்க போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு கேட்கும்போது, நம்ம கேட்ட உடனே நம்மக்கிட்ட நம்ம கேட்ட உதவியை செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க நல்லவங்க, அவங்களால செய்ய முடியலன்னா அவங்க கெட்டவங்க அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. ஆனால் அவங்க எந்த சூழ்நிலையில் இருக்காங்க, எந்த எந்த சூழ்நிலையில் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்றதும் நம்ம பார்க்கணும். சில சமயம் வந்து உண்மையாகவே நம்மளை அவாய்ட் பண்ணுறதுக்குன்னு சில பேர் கண்டிப்பாக செய்வாங்க. இந்த மாதிரி நேரத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம அந்த மாதிரியான நேரத்தில் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கணும். சில சமயங்கள்லேயும் இந்த மாதிரி நடக்கலாம். இப்போ வேறு ஒரு ஸ்டோரியை நம்ம பார்க்கலாம். ஒரு நதியில் வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. அதில் இரண்டு சிறு எறும்புகள் அடித்து செல்லப்படு படுகின்றன. ஒரு எறும்பு நதியில் குறுக்காக நின்று பிரவாகத்தை தடுத்து பெருமுயற்சி செய்து மேலே போக விட் மேலே போக மாட்டேன் இந்த நதியே என்று கூறிக்கொண்டே குறுக்கே படுத்துக்கொண்டு கூறியது. நதியின் வேகத்தினால் தாறுமாறாக அலை கழிக்கப்பட்டது. அதாவது அலை வந்து நதி வந்து ஃபாஸ்ட்டாக போகும்போது அந்த ஒரு ஈவனாக போகாமல் தாறுமாறாக போயிட்டுருக்கு. நதியை எப்படியாவது நிறுத்தியே விடுவேன், உயிரே போனாலும் இந்த நதியை அடக்கியே தீர்வேன் என்று அலறிக்கொண்டே திணறியது. எது? அந்த எறும்பு வந்து சொல்லுது. பாவம், அடித்து செல்லப்பட்டு கொண்டிருந்த நதிக்கு அந்த எறும்பின் குரல் கேட்கவில்லை. அவ்வளோ பெரிய நதிக்கு அந்த எறும்பின் குரல் கேட்குமா? அதுக்கு கேட்கவே இல்லை. அது பாட்டுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக அடிச்சுட்டே போயிட்டுருக்கு. அதன் இரும்பை இருப்பை அதன் இருப்பை நதி உணர்வும் இல்லை. இப்படி ஒரு ஜீவன் வந்து இங்கே மாட்டிட்டு பேசிட்டு இருக்குன்றத நதி வந்து கவனிக்கவும் இல்லை. அது நதியின் குறுக்காக அல்ல, நேராக கிடந்து நதி போகும் திசையில் மிதந்த வ மிதக்க வசதியாக அதன் மனதில் தான் நதிக்கு இடையூறு செய்யாமல் இருந்தால் போதும் என்று எடுத்துக்கொண்டது. இந்த இரு எறும்பை பற்றியும் நதிக்கு தெரியாது. ஒன்று வந்து அதை நான் மேற்கொண்டு உன்னை போக விட மாட்டேன், தடுக்கிறேன்ற மாதிரி குறுக்க நிற்கிதான். இன்னொன்று வந்து அதோடைய திசைக்கு அது எப்படி போதோ அப்படியே நான் வந்து கடந்து போயிட்டுருக்கேன். இதனால் நதிக்கு எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்றும் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த ரெண்டு எறும்பும் வந்து நதி நதியில் இருக்குது அப்படி அந்த ஒரு ரெண்டு கேரக்டர்ஸ் வந்து இந்த நதியில் இருக்குன்றது நதிக்கு தெரியல. அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. நதிக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. ஆனால் அந்த எறும்புகளுக்கு இருந்தது. நதியின் ஓ நதியுடன் ஓடும் எறும்பு நதியின் ஓட்டத்துடன் ஓட்டமாக ஓடிக்கொண்டே இருந்தது. நதியுடன் போராடும் எறும்போ வலியும் வேதனையிடும் துக்கமும் அலைக்கழிக்க உடலெல்லாம் ரணத்துடன் ஓடியது. நதியை ஒன் நதியை ஒன்று ஏற்றுக்கொண்டது, மற்றொன்று எதிர்த்து போராடியது. போராடினால் வலி, ஏற்றுக்கொண்டால் விடுதலை. அதாவது இது வந்து நம்ம வாழ்க்கை தத்துவம். இந்த சின்ன விஷயத்துல என்ன அப்படின்னா, நமக்கு வந்து போராடணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வலி இருக்கும். அதே அதோடைய போக்கில் நம்ம போய் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு விடுதலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதுவும் ஒரு நல்ல மாரல் ஸ்டோரி தான். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எதுக்காக எடுக்கிறோம், ஒரு விஷயத்துக்காக நம்ம யோசிக்கிறோம், இதை நம்ம செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு நாம் எப்போ வரணும்னா, ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். இது செய்யலாமா, செஞ்சால் நல்லதா, செய்யலைன்னா நல்லது இல்லையா, என்ன ஏது, எப்படி செய்யலாம், இதை எப்படி இன்னும் உயர்த்தலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை நாம் எடுத்துட்டோம்னா அந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாம் கண்டிப்பாக வந்து யோசித்து வச்சுக்கணும். யோசிச்சுட்டு அந்த விஷயத்தில் நாம் செயல்பட தொடங்கணும். ஆனால் அந்த விஷயத்தில் செயல்பட தொடங்கின பிறகு மறுபடியும் நாம் பின்வாங்குதல் அப்படின்றது கண்டிப்பாக கூடவே கூடாது. ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாம் வந்து செய்யலாமா செய்யக்கூடாதா, இது நல்லதா சரியில்லையா அப்படிங்கிறத அந்த விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி யோசித்து செயல்படணும். யோசிச்சுட்டு அந்த விஷயத்தில் நீங்கள் இறங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மறுபடியும் நாம் வந்தது சரியா, நம்ம செஞ்சது தவறா சரியா அப்படிங்கிற எண்ணத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக அந்த விஷயத்தில் சக்ஸஸ் ஆக முடியாது. செய்யறதுக்கு முன்னாடியே நீங்கள் கண்டிப்பாக வந்து அதை யோசித்து இறங்கணும். இறங்கிட்ட பிறகு என்னதான் ஆனாலும் துணிஞ்சு நாம் முன்னேற தான் நம்ம பார்க்கணுமே தவிர மறுபடியும் நாம் பின்வாங்கிறதுன்றது கண்டிப்பாக கூடவே கூடாது. இன்றைக்கான டாபிக் இதுதாங்க. கண்டிப்பாக இவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம புரிதலில் தான் அனைத்தும் உள்ளது அப்படின்னு சொல்லியிருந்தேன். எதுவாக இருந்தாலும் நாம் எப்படி புரி புரிஞ்சுக்கிறோம், நாம் எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you thanks super sis சொல்லியிருக்கீங்க, thank you. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இது ஃபா ஃபாலோ பண்ணலாம். வேறு ஒரு டாப்பிக்கில் நம்ம பேசலாம். தினமும் நான் ஒரு டாபிக் எடுத்து பேசிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்ததுனாலும் லைக் பண்ணுங்கள். இல்லை வேறு எந்த டாபிக் பற்றி பேசலாம் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து சஜஷன்ஸ் கொடுக்கலாம். கண்டிப்பாக மீண்டும் வந்து நம்ம எல்லாரும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இவ்வளோ நேரம் என்னுடைய லைவுக்கு வந்து இவ்வளோ நேரம் நான் சொன்ன விஷயங்களை கேட்ட அனைவருக்கும் எனது நன்றி. மீண்டும் அடுத்த லைவ்ல நம்ம எல்லாரும் மீட் பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி.